தங்களை பலியாக்கி கொள்ளுகிறார்கள். எவ்வளவு பேர் தற்கொலை செய்து கொள்ளுகிறார்கள். அவர்கள் எல்லாம் அப்படி போகக்கூடாது என்பதற்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பலியானார். இயேசு கிறிஸ்து நம்மளுடைய பாவங்களுக்காக, நாம் செய்த பாவங்களுக்காக, நாம் அவரை அறியாதிருக்கிற நேரத்திலே அவர் நம்மை அறிந்து கொண்டு நம்மோடு இருப்பதற்காக, நம்மளை பரலோகம் கொண்டு போவதற்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பலியானார். அந்த இயேசுவை நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். இயேசு கிறிஸ்து சொன்னார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்றார். இயேசு கிறிஸ்து பாவங்களை மன்னிக்கிற தேவன். அவர் அன்புள்ள தேவன். நாம் எவ்வளவு பாவம் செய்தாலும் அவர் மன்னிக்கிறார். அவர் அன்புள்ள தேவனாய் இருக்கிறார். அவருடைய இரு கரங்களையும் நீட்டி நம்மளை அன்போடு அழைக்கிறார். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று இயேசு சொன்னார். இயேசு சொன்னார், நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று. இயேசுவினிடத்தில் வந்தால் நம்முடைய இருதயத்திலே சமாதானம் கிடைக்கும். சமாதானம் இல்லாமல் எவ்வளவு பேர் மரித்து போகிறார்கள். வீடுகளிலே சகோதரிமார்கள் சமாதானம் இல்லாமல் இருக்கிறார்கள். கண்ணீரோடு இருக்காங்க, துக்கத்தோடு இருக்காங்க, வேதனையோடு இருக்காங்க. இயேசு கிறிஸ்து குடியிலிருந்து விடுதலை கொடுக்கிற தேவன். கணவன்மார்கள் குடிப்பதினாலே சகோதரிமார்கள் எவ்வளவு வேதனையோடு இருக்காங்க, அழுது கொண்டு இருக்கிறாங்க, வீட்டிலே வறுமையோடு இருக்காங்க, பண கஷ்டம், கடன் பிரச்சனை, இவைகளை எல்லாம் நொந்து போயிருக்கிறார்கள். நீங்கள் இயேசுவை நோக்கி பாருங்கள். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் வேண்டினால் அவர் உங்கள் அருகிலே இருப்பார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று இயேசு சொன்னார். அதனால் அந்த இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள். அன்பு சகோதரனே, சகோதரியே, வியாதியோடு இருக்கீங்களா? என்ன வியாதி இருந்தாலும் இயேசு உங்களை சுகமாக்குவார். இயேசு கிறிஸ்துவை நீங்கள் உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசு சொன்னார், அந்த வாசற்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள் பிரவேசிப்பேன் என்று இயேசு சொன்னார். நம்மளுடைய வீடாகிய கதவை அல்ல, இருதயமாகிய கதவை இயேசு தட்டுகிறார். அன்பு சகோதரனே, வாலிபனே, இயேசுவுக்கு உன் இருதயத்தை திறந்து கொடுங்கள். இயேசுவாகிய வெளிச்சம் உங்கள் இருதயத்திலே இருந்தால், வெளிச்சம் இருந்தால் பாவம் உங்களுக்குள்ளே இருக்காது.
அப்பொழுது நம்முடைய ஆத்துமா பரலோக ராஜ்யம் போகும். பரலோக ராஜ்யத்திலே நாம் நிம்மதியாய் இருக்கலாம். இல்லையென்றால் பாவத்திலே நாம் மரிப்போமானால் நரகத்திற்கு போக வேண்டும். நரகத்தில் அக்கினி கடல் இருக்கிறது. அந்த கடலுக்குள்ளே நீங்கள் போக வேண்டாம் என்பதற்காக நாங்கள் இயேசு கிறிஸ்துவை உங்களுக்கு அறிவிக்கிறோம். சகோதரனே, இயேசுவை நோக்கி வேண்டுங்கள், உங்களுக்கு சமாதானம் கிடைக்கும். கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடு கிடைக்கும். இயேசு கண்ணீரை துடைக்கிற தேவன், குடியிலிருந்து விடுதலை கொடுக்கிற தேவன். குடும்பத்திலே சமாதானம் இல்லை, சண்டைகள், போராட்டங்கள், நிம்மதி இல்லை. இயேசு நிம்மதி கொடுக்கிற தேவன். அந்த இயேசுவை உங்கள் உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.